அது வாங்கிக்காதே. வாங்க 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 மேலே போட்டு நான் கவர் கொடுத்துறேன். கவர் கொடுத்துறேன். கவர் கொடுத்துறேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
அரோகரா அரோகரா.
ஹராய நம ஓம் நம சிவாய. ஹராய நம ஓம் நம சிவாய. சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அப்படியே அப்படி தள்ளி அப்படியே அப்படி வரட்ட வாங்க. பின்னாடி வாங்க, பின்னாடி எல்லாம் அப்படியே ஆமா. ஆமா, அப்படியே அப்படியே அப்படியே.
ஏய் கொடை சாட்சி நிற்காத பாரு, அது பின்னாடி யாரு இருக்கிறாங்க?
அப்படியே தள்ளி வாங்க, பின்னாடி.
அண்ணாமலையாருக்கு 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 அண்ணாமலையாருக்கு.
சொல்லு சஞ்சீவ்.
லிங்கத்தை பூஜை பண்ணிட்டோம்.
இல்லை, நான் போகிறது சாப்பிட்டு தானே வர போகிறோம்.
ஜம்மோ பலசார பசிதோ மாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அக
வா வா வாடா வாடா.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை உண்ணாமலை அம்மாவுக்கு, அண்ணாமலை உண்ணாமலை அம்மாவுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் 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 ஓம் நம சிவாய. நீலாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரெங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி,
கைலை மலையானே போற்றி
போராகி நின்று உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேரத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்
வெங்கடேஸ்வர சுவாமிக்கு, வெங்கடேஸ்வர சுவாமிக்கு.
பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா.
ஓம் தென்னாட்டு
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
எல்லா வண்டிக்கும் நீங்களே கொடுங்க.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.